டேய் என்னடா மச்சான் இவ்வளோ நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட எதுவும் சொல்லல? எப்படிடா சொல்ல முடியும்? இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ருதி தான். எனக்கு நல்லா தெரியும், அவ பண்ண வேலை தான். அவளுக்கு நான் என்னமோ அவளுக்கு கெடுதல் பண்றதா நினைச்சுக்கிட்டு அவ எனக்கு இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காடா. நான் என்னடா பண்றது மச்சான், எனக்கு ஒன்றும் புரியல. வெண்ணிலா என்கிட்ட அப்படி கதறி கதறி அழறாடா. இப்போ என் நிலைமை என்னன்னு எனக்கே தெரியல. நான் போய் அவங்க வீட்டில் பொண்ணும் கேட்க முடியாது. நான் இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன். எந்த வீட்டில் தான் ஒத்துப்பாங்க நீயே சொல்லு. நான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன், ஒரு வேலை கிடையாது, எதுவும் கிடையாது. நான் போய் எந்த தைரியத்துல இவளை எனக்கு கட்டி கொடுங்கன்னு கேட்பேன். அப்படியே நான் கேட்டாலும் அவங்க எனக்கு எப்படிடா கொடுப்பாங்க? போடா வெளியேன்னு என் மூஞ்சிக்கு நேரம் சொல்லி அனுப்புவாங்கடா. சரிடா மச்சான், நம்ம அசோக் தான் அங்க இருக்கான்ல, அவன் என்ன சொல்றான்? அவன்கிட்ட கேட்டு பாத்தியா? டேய் அவனும் என்னதான்டா பண்ணுவான்? அவன் ஓரளவுக்கு பேசி பார்த்திருக்கான். அவங்க வீட்டுல அவன் பேச்சு எடுபடல. அவங்க அம்மா அப்பா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இவ ஸ்ருதி என்னமோ சொல்லியிருக்கான், என்னமோ வேலை பண்ணியிருக்கான். அவ என்ன பண்ணோம் என்ன சொன்னோம் எனக்கு எதுவும் தெரியல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்ற அளவுக்கு இவ பண்ணியிருக்கானோ. இவ எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கா தெரியுமா? சரிடா மச்சான், நீ டென்ஷன் ஆகாத, கூலா இரு. இங்க பாரு, டென்ஷன் ஆனா நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கவே முடியாது. கொஞ்சம் கூலா இரு, எதனா பண்ணலாம், ஏதாவது யோசிக்கலாம். ஆமாண்டா அஜய், ராகுல் சொல்றது கரெக்ட். கொஞ்சம் டென்ஷன் ஆகாத, நிதானமா இரு, என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். எப்படிடா மச்சான் எப்படி கூலா இருக்க முடியும்? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, என் இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாரு. என்னால முடியல மச்சான். அவ ஒரு பக்கம் அழறா, ஒரு பக்கம் என்னால என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் இவ இவ என் உயிரை வாங்கிட்டு இருக்கா வீட்டுல உட்காந்துக்கிட்டு. மச்சான் அப்ப வேற வழியே கிடையாது. நம்ம ஸ்ருதி கிட்ட பேசுறது தவிர வேற வழியே கிடையாது. இதை எப்படி அவ ஸ்டார்ட் பண்ணாலோ அவளே தான் இதை முடிச்சு வைக்கணும். சொன்னா கேளு, நம்ம போய் ஸ்ருதி கிட்ட பேசலாம். நரேன் என்ன பேசுற? அவ ஒரு சைக்கோ, சைக்கோ மாதிரி நடந்துக்கிறா இப்பெல்லாம். அவளாம் சொன்னா புரிஞ்சுக்கிற ஜென்மமே கிடையாது. அவளுக்கு நான் என்னமோ கெடுதல் பண்ணிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு எனக்கு இவ்வளவு பண்ணிட்டு இருக்கா. அவளை நான் என்னடா பண்றது? தங்கச்சியா போயிட்டாலேன்னு என்னால எதுவுமே பண்ண முடியலடா. டேய் அஜய், அப்போ உன் விஷயத்த அத்தமாமா கிட்ட சொல்லலாம்ல? எனக்கு தெரிஞ்சு அத்தமாமா எதனா பேசி கன்சிடர் பண்ணலாம்ல. டேய் நரேன், எப்படிடா போய் பேச முடியும்? படிக்கிற வயசுல உனக்கு கல்யாணமா அப்படின்னு என்ன அவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்க? ச்சே, நான் படிச்சு முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் லைஃப்ல செட்டில் ஆனதுக்கு அப்புறமா தான் வெண்ணிலா கழுத்துல தாலியை கட்டணும்னு உறுதியா இருந்தேன். ஆனா இந்த ஸ்ருதி பண்ணதுனால எல்லாமே தலைகீழ மாறிடுச்சுடா. சரிடா அஜய், நிதானமா இரு, எதனா பண்ணலாம், ஏதாவது வழி வரும், வழி வராம இருக்காது.
நரேன்,
ஆ வா நிவி, எங்கடி மலர் யமுனாலாம் எங்க?
மலரும் நானும் தாங்க ஒண்ணா வந்தோம். மலர் வண்டியை விட்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. யமுனா ஷாமண்ணா கூட வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நான் கேட்டதுக்கு அவ அப்படிதான் சொன்னான். வருவாளான்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியல.
சரி சரி, ம், நீங்க எதனா யோசிச்சிங்களா? எதனா பண்ண முடியுமான்னு பாத்தீங்களா?
ராகுல்
ஆ வா மலர். ஆமா எங்க அண்ணன் கூட வரேன்னா தனியா வந்திருக்க? சொல்லியிருந்தா நானே கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
ராகுல் நான் சும்மா தான் சொன்னேன். நான் எப்படி ஷாம் அம்மா கூட வர முடியும்? அவ யமுனா பேசிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் போய் அவரை கூப்பிட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? சே சே, நான் யமுனா வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக அப்படி சொன்னேன், வேற எதுவும் இல்லை. நீங்க விடுங்க. சரி, என்ன ஆச்சு? எதனா பேசுனீங்களா? எதனா ஒர்க் அவுட் ஆச்சா? நாங்க எதுவும் பிளான்னு பெருசா யோசிக்கல. ஆனா வெண்ணிலா கிட்ட இன்னைக்கு ஒண்ணு சொல்லி அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்களாமா. அதான் அவர்கிட்ட அவர் எங்க ஒர்க் பண்றாரு அந்த இடத்த மட்டும் கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர் மட்டும் எங்க ஒர்க் பண்றாருன்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம நேரா போய் அந்த மாப்பிள்ளை கிட்டயே பேசலாம்ல. அப்படிதான் நாங்க யோசிச்சு வச்சிருக்கோம் நரேன்.
டேய் அஜய், நிவி சொல்றதுதான் கரெக்ட். நம்ம இங்க பேசுறத அங்க பேசுறதை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டா போய் மாப்பிள்ளை கிட்ட பேசுறது தான் கரெக்ட். இங்க பாரு, நாளைக்கு வெண்ணிலா மட்டும் அவர் எங்க ஒர்க் பண்றாருங்கிறத கேட்டு வந்து சொல்லிட்டானா போதும். அவ மட்டும் அதை சொல்லட்டும், நம்மளே ஸ்ட்ரைட்டா போயிட்டு அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசுவோம். என்னடா சொல்ற? நல்லா தான் இருக்கு. ஆனா அதுக்கு அவன் எங்க ஒர்க் பண்றான்னு வெண்ணிலா கிட்ட சொல்லணுமே. அதை சொல்லணும்னா கூட அவங்க அம்மா விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, பாப்போம். அது மட்டும் தெரிஞ்சதுன்னா நல்லா தான் இருக்கும். அதை தவிர வேற எதுனா இருந்தாலும் யோசிங்கடா.
இல்ல அஜய் அண்ணா, கண்டிப்பா வெண்ணிலா இன்னைக்கு கேட்டுட்டு வரேன் தான் சொல்லியிருக்கா. கண்டிப்பா கேட்டுட்டு வந்துருவா.
ஆ புரியுதுமா மலர். அவ கேட்டுட்டானாக்கா சந்தோஷம் தான். அவ மட்டும் கேட்டு சொன்னானா நம்ம நேரா போய் அந்த மாப்பிள்ளை கிட்டே பேசிடலாம்ல.
இங்க பாருங்க அஜய் அண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க. அவளும் அங்க வருத்தப்பட்டு நீங்களும் இங்க வருத்தப்பட்டு இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வருத்தப்பட்டுட்டு இருந்தா எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஏதாவது நம்ம தான் பண்ணணும். நீங்க பாருங்க, மனசை தைரியமா வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு மனசை தளர விடாதீங்க. எதுவுமே நல்லதா தான் நடக்கும்னு நினைங்க.
ஆமாண்டா அஜய், மலர் சொல்றதுதான் கரெக்ட். நம்ம தைரியமா இருந்தா மட்டும்தான் எதையும் செய்ய முடியும். நம்மளே சோர்ந்துட்டோம்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் தைரியமா இரு, மனசை தளர விடாத. புரியுதுடா, நான் தைரியமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா என் மனசு இருக்க விட மாட்டேதே, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, நீங்களாம் இருக்கீங்களே, நீங்க இருக்கீங்கன்ற தைரியத்துல இருக்கேன். பார்ப்போம், நாளைக்கு எப்படியாவது வெளியில கேட்டு வந்துட்டானா முதல் வேலையை அவரை போய் பார்ப்போம். அஜய் சொல்லு நரேன். இவ்வளோத்துக்கும் காரணம் நான் தான் இல்லடா. டி சாரிடா மச்சான். டி லூசா நீனு, நீ என்னடா பண்ணுவ? உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தானே நீ பண்ண முடியும். விருப்பம் இல்லாததெல்லாம் நீ ஏற்றுக்கவும் முடியாது, அதை ஏற்றுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழவும் முடியாது. என்னடா பேசுற நீனு? ச்சே, நீ காரணமா நான் இதெல்லாம் சொல்லிட்டு போறேன். அமைதியா இருடா, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன், இதுல நீ வேற. இல்லடா மச்சான், என்னதான் இருந்தாலும் என் மனசுக்கு கேட்கல, ஏதோ எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங்கா இருந்தது, அதான். சாரிடா மச்சான். டேய் நீ வேற, அதெல்லாம் எதுவும் இல்லடா மச்சான். நீ எல்லாம் எதுக்கும் காரணம் கிடையாது. எனக்கு இதுதான் நடக்கணும்னு இருந்தா என்ன பண்ண முடியும்? என் வீட்டில் ஒரு சைக்கோ வச்சு வளர்த்துட்டு இருக்கல, அவ பண்ற வேலைங்க தான் இது. அவளு சரி விடு, என் முதல்ல என் பிரச்சனைகள் சால்வ் ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் அவளுக்கு இருக்கு. சரி நீ கவலைப்படாத, நாளைக்கு எப்படியும் வெண்ணிலா கேட்டு வந்துருவா. கேட்டுட்டு வந்தானா நம்ம நேரா போய் அவரை பார்ப்போம். கண்டிப்பாடா மச்சான். சரிடா மச்சான், நான் கிளம்புறேன். நீ இவங்களை கூட்டிட்டு போய் விட்டுட்டு போங்க வீட்டுக்கு, நான் கிளம்புறேன்டா. டேய் அஜய், நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத, நாங்களாம் இருக்கோம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா? சும்மா ஃபீல் பண்ணி உடம்புக்கு எடுத்துக்காத. அங்கே வெண்ணிலாக்கும் நீ தான் தைரியம் சொல்லணும். நீயே இப்படி சோர்ந்து போனால் நல்லா இருக்காது, பார்த்துக்க. போ, நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடு. ம் முயற்சி பண்ணுறேன்டா. சரி நான் கிளம்புறேன். சரிடா மச்சான். ஆ நிவி கிளம்புறேம்மா.
அஜய் அண்ணா, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க பாருங்க, நீங்க ஃபீல் பண்றது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க இங்கேயும் அவ அங்கேயும் ஃபீல் பண்றதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே நல்லதா நடக்கும்ண்ணா. மனசை விட்டுறாதீங்க, ஓகேவா? நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கண்ணா, போங்க.
ம் கண்டிப்பாம்மா. சரி கிளம்புறேன். நீ ராகுல் கிளம்புறேன்டா. மலர் கிளம்புறேம்மா. சரிடா மச்சான், பார்த்து எல்லாரும் சொன்னதுதான் நானும் சொல்ல போறேன். நீ தைரியமா இரு.
அஜய் அண்ணா, மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், நீங்க தைரியமா இருங்க. நீங்க தைரியமா இருந்தா மட்டும்தான் நம்ம எதையும் ஃபேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்டமாயிடும்ண்ணா. அதனால நீங்க மனசு தளர விட்டுறாதீங்க, ஓகேங்களா?
ம் புரியுதுமா. சரிடா ராகுல் கிளம்புறேன், போயிட்டு வரேம்மா மலர்.
டேய் ராகுல், அஜய பார்க்கவே கஷ்டமா இருக்கடா. அவனை இப்படி ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. அந்த ஸ்ருதி ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரியல. அவன் என் கையில கடைச்சான் நானே அடிச்சு போட்டுருவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு ஆத்திரம் வருது. என்னடா பண்ண, அவளை கண்டாலே ஆத்திரமா வருது. எப்படி இவனுக்கு இவனுக்கு அவ தங்கச்சியா வந்தான்னு தெரியல. ச்சே, இவன் கேரக்டர் எங்க இருக்கு, அவ கேரக்டர் எங்க இருக்கு? ஒரு அண்ணன் கூட பார்க்காம இப்படியா இப்படியா ரிவெஞ்ச் இருப்பான். அவளும் அறிவு இருக்கா இல்லையானே தெரியல அவளுக்கும். என்ன பண்ண, இதால பாதிக்கப்படுறது நம்ம அஜயா இருக்கு. அதை நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. பாவம், இங்க அஜய் ஃபீல் பண்றான், அங்க வெண்ணிலா ஃபீல் பண்றான். என்னடா இது, நம்மளை சுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குமா?
நீங்க சொல்றது கரெக்ட் தானா? நம்மளை சுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. யாருக்காவது ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தது வந்துட்டே தான் இருக்கு. சரி, இதையே நம்ம பேசி பேசி மனசை குழப்பிக்க வேண்டாம். நம்ம எல்லாரும் கொஞ்சம் தைரியமா இருந்தாதான் வெண்ணிலாவோட இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும். ம் ஆமா, யமுனாக்கு ஆன மாதிரி வெண்ணிலாக்கு ஆயிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். அலர்ட்டா இருந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தி வெண்ணிலாக்கும் அஜய் அண்ணாக்கும் தான் கல்யாணம் நடக்க வைக்கணும்.
கண்டிப்பாமா, அவங்களுக்கு தான் நடக்கும், நடக்கும் வைக்கணும். யமுனா விஷயத்த கோட்டை விட்டா மாதிரி கண்டிப்பா வெண்ணிலா விஷயத்துல நம்ம கோட்டை விடக்கூடாது. நம்ம எல்லாரும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சரிடா மச்சான், நாங்கள் கிளம்புறோம், நீங்க பார்த்து கிளம்புங்க சரியா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆ பார்த்துடா, மலரை பத்திரமா கூட்டிட்டு போ. நான் இவளை கூட்டிட்டு போறேன். மலர் பார்த்து பத்திரமா கிளம்புமா.
ஆ சரிங்கண்ணா. ஆ யமுனா வருவாளான்னு தெரியல, வந்தானா அவளுக்கு சொல்லிடுங்க நான் வந்துட்டு கிளம்பிட்டேன்னு. சரிடி மலர், அவ வந்தானா நான் சொல்றேன், நீ கிளம்பு. பாய்டி. பாய்ண்ணா. சரி நிவி, பாய்.
சரி கிளம்புறேன். சரிடா. சரி நம்மளும் கிளம்புவோம், ரொம்ப இருட்டிடுச்சு, டைம் ஆக போகுது. உங்க வீட்டில் தேட போறாங்க, கிளம்பலாமா?
நரேன், இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துருமா? எனக்கு ஏதோ கொஞ்சம் பயமாவே இருக்கு நரேன்.
ஏய், என்னடி இந்த பிரச்சனை இல்லாம நீ வேற புதுசா ஏதாவது கிளப்பி விடுற. நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. அண்ணா இருக்கார்ல, அவர் பார்த்துப்பாரு. அது மட்டும் இல்ல, அப்பா கிட்ட நம்ம விஷயத்த சொன்னா போதும், அப்பாவே நம்ம கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைப்பாரு. நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. நமக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, வரவும் நான் விட மாட்டேன். நீ என்னடி எது எதுவும் நினைச்சு நீ பயப்படுற?
இல்ல நரேன், எனக்கு பயமா இருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. எங்க நம்ம விஷயத்துலயும் எதனா பிரச்சனை வந்துருமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
இங்க பாருடி, உனக்கு அப்படி பயமா இருக்குன்னா இந்த உடனே நமக்கு காலேஜ் முடியுது இல்லையா? முடிஞ்ச கையோட நான் முதல்ல அண்ணனை விட்டு அப்பா கிட்ட பேசுறேன் சரியா? அப்பா கிட்ட பேசிட்டா போதும், அப்பா வந்து உங்க அப்பா கிட்ட கண்டிப்பா பேசுவாங்க. எதை பத்தியும் கவலைப்படாத. நம்ம விஷயத்துல எந்த பிரச்சனையும் வராது, வராதுன்னு நம்ம நல்லதே நினைப்போம். கண்டிப்பா நல்லதா நடக்கும். எதை நினைச்சும் பயப்படாதடி, ப்ளீஸ் டி.
ம் புரியுது. ஆனாலும் கொஞ்சம் பயமா இருந்ததா அதான் உங்ககிட்ட கேட்டேன். சாரி.
ஏய் லூசு, எதுக்கு எதுக்குடி சாரிலாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி கிளம்பலாமா?
ம் போலாம் நரேன். நரேன், I love யூங்க.
I love you too D. இங்க பாரு, கவலைப்படாது, நம்ம விஷயத்துல எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் நான்லாம் அப்படி உன்னை விட்டுட்டுலாம் போயிட மாட்டேன்டி. எப்பவும் நீ எனக்கு வேணும், பார்த்துக்க.
ம் புரியுது நரேன்.
சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா.
செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா.
ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும். கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம் நாளும் உன்.
சரிங்க, டைம் முடிஞ்சிருச்சு, கிளம்பலாமா? நீங்க என்ன ட்ராப் பண்றீங்களா இல்ல நானே பஸ் பிடிச்சி போயிடவா? சக்தி, ஏங்க ஏங்க ஏங்க?
ஆ ஆ சொல்லு சொல்லினியா. ஆமா, என்ன என்ன சொல்லிட்டு இருந்த?
நான் சொல்லிட்டு இருக்கிறதுல இருக்கட்டும்ங்க. என்னாச்சு? என்ன ஆழ்ந்த சிந்தனை? என்னங்க, ஏதாவது பிரச்சனையா? இன்னைக்கு நீங்களும் ஷாமனாவும் பார்ட்னர்ஷிப்ல அக்ரிமெண்ட் சைன் பண்ணீங்களே, அதுல ஏதாவது ப்ராப்ளமா? என்னங்க என்ன ஆச்சு, ஏதாவது சொல்லுங்க.
சே சே அதெல்லாம் எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லைம்மா. ப்ராப்ளம்னால நான் ஒன்றும் யோசிச்சுட்டு இல்லை. இன்னும் ரெண்டு நாள்ல யமுனா அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்றாங்க. அவங்களுக்கு வீடு பார்க்கணும், அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த சமயம் நீ ஏதோ சொன்னியா, சரியா காதுல வாங்க முடியல. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
சக்தி, வேற எதுவும் இல்லைல்ல? இல்ல ஏதாவது பிரச்சனைனா பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க. இங்க பாருங்க, நீங்களே தனியா போட்டு எதையோ மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்டயும் ஷேர் பண்ணுங்க.
ஏய், எனக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லடி. எனக்கு எதனா பிரச்சனை உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? உன்கிட்ட தாண்டி முதல்ல சொல்லுவேன். அதெல்லாம் எதுவும் இல்லை. யமுனாவும் யமுனா அப்பாவுக்கும் வீடு பார்க்கணுமே தான் யோசிச்சுட்டு இருந்தேன், வேற எதுவும் இல்லை. அவர் கண்டிப்பா வீட்டுல எப்படி தங்குவாரு, அவர் கண்டிப்பா யோசிப்பாருல்ல, அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருந்தேன். எங்க வீட்டுல வாங்கினாலும் வர மாட்டாங்க. அதான் எங்க வீடு பார்க்க, எந்த ஏரியாவில பார்க்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதானே, வேற எதுவும் இல்லைல்ல? இல்ல உங்க முகம் சேஞ்ச் ஆனோன்னு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க, அதான் கேட்டேன். வேற எதுவும் பிரச்சனைலாம் இல்லைல்ல?
<laughs> ஏண்டி, என் முகம் சேஞ்ச் ஆனோடனே உனக்கு கஷ்டமாயிடுச்சான்? பாரா, அந்த அளவுக்கு பாசம் என் மேல அவ்வளவு பாசமாடி.
ம், உங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பு, போங்க. உங்களுக்காக வருத்தப்பட்டா மூஞ்சி பாரு நீ எப்படி பேசுறீங்கன்னு, போங்க.
<laughs> சும்மா சொன்னேன்டி, எனக்கு தெரியாது என் பொண்டாட்டி என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. ஆனா நான் தான் அதிகம், உன்னை விட டபுள் மடங்கு பாசம் நான் தாண்டி வச்சிருக்கேன்.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் அதிகம், நீங்க என்னோட கம்மி தான்.
ஆறா, லவ் முதல்ல சொன்னது நான் தாண்டி. அப்ப நான் தாண்டி பாசம் அதிகம் வச்சிருக்கேன். நீ ரெண்டாவது தான் ஒத்துக்கிட்ட, அதனால நீ கம்மி தான், நான் தான் ஃபர்ஸ்ட்.
ம், நீங்க வேணா லவ் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கலாம், ஆனா எனக்கு பாசம் அதிகம், நான் தான் பாசம் அதிகமா வச்சிருக்கேன், நான் தான் ஃபர்ஸ்ட், நீங்கெல்லாம் கிடையாது. போங்காட்டெல்லாம் ஆடாதீங்க, போங்க.
<laughs> சரி சரி சரிடி, நீ தான் பாசம் அதிகமா வச்சிருக்க, நீ தான் ஃபர்ஸ்ட், போதுமா?
ம், அப்படி ஒத்துக்கோங்க. சரி சரி, இப்போ உங்க பிரச்சனை என்ன? யமுனாவையும் யமுனா அப்பாவையும் எங்க தங்க வைக்கிறதுன்னு தானே? அதுக்கு நான் வேணா ஒரு நல்ல ஐடியா சொல்லட்டுமா?
ம், என் பொண்டாட்டி சொல்ற ஐடியா நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்போம். சொல்லுடி பொண்டாட்டி.
ம், பொண்ணுங்க நாங்க எந்த ஐடியா சொன்னாலும் அது நல்லா தான் இருக்கும். கேளுங்க, நல்லா இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ம் சரி சரி சொல்லு பார்க்கலாம்.
இங்க வீடு எதுக்குங்க அங்க இங்க தேடிட்டு இருக்கீங்க? நம்ம ஷாமனோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கேயே யமுனாவையும் அப்பாவையும் தங்க வச்சாட்டா போச்சு. அப்படி தங்க வச்சாதான் யமுனா டெய்லியும் ஷாமனாவை பாப்பா. அப்ப அவ உள் அவளுக்குள்ள இருக்க காதல வெளிப்படுத்தி தானே ஆகணும். டெய்லியும் பார்க்கும்போது வேற வழி இல்லைல்ல.
ஏற்கனவே அவளுக்கு ஷாமண்ணா மேல லவ் இருக்கு, ஆனா அதை சொல்ல மாட்டேங்கிறா. அதை சொல்ல மாட்டாளா இல்ல அவளுக்கே தெரியலையான்னு நமக்கு தெரியல. பட் அவ மனசுல இருக்கிறத வெளியில கொண்டு வரதானே நம்ம இவ்வளவு போராடிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம இப்படி பண்ணாதானே கரெக்டா இருக்கும். ஷாமனோட கெஸ்ட் ஹவுஸ்லயே அப்பாவையும் யமுனாவையும் ஸ்டே பண்ண வைங்க. அந்த அந்த ஐடியா எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகும் பாருங்களேன்.
அடியே பொண்டோட்டி, உண்மையாவே நல்ல ஐடியாடி. இது என் மரமண்டைக்கு எட்டவே இல்லை பாரு. எனக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கான் பாரு அந்த மரமண்டைக்கும் எட்டல. ம் சூப்பர் ஐடியாடி. இதை பண்ணா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். சரி, நாளைக்கே முதல்ல ஷாம் கிட்ட பேசிட வேண்டியதுதான். பேசிட்டு இன்னும் ரெண்டு நாள் அவருக்கு டிஸ்சார்ஜ் கூட்டிட்டு போய் ஸ்ட்ரைட்டா ஷாம் வீட்டுல இறக்கிட வேண்டியதுதான். இதாண்டி நல்ல வழி.
ம் நான் சொன்னேன்ல, பொண்ணுங்க நாங்க எந்த ஐடியா கொடுத்தாலும் அது கரெக்டா தான் இருக்கும்னு.
ம் கரெக்டு தாண்டி. பொண்ணுங்களாம் எங்களோட புத்திசாலின்னு அப்பப்ப நிரூபிக்கிறீங்கடி. ம் லவ் you D.
ம் போதும் போதும், இப்போ நம்ம ரொமான்ஸ் பண்றதுக்கான டைம் இல்ல. ஐடியா கொடுத்தாச்சுல, இப்போ உங்க பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுல. வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு. என்னை கூட்டிட்டு வந்து வீட்டில் ட்ராப் பண்ணுங்க. ஆல்ரெடி ரொம்ப இருட்டிடுச்சு. ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு வந்து ட்ராப் பண்ணிடுங்க.
ஓடி, அது என்ன பீஸ்? வாடான்னு கூப்பிடு, உடனே வரேன்டி. என் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து விடாம அதை விட எனக்கு வேற என்னடி வேலை இருக்கு? வாடி.
ம் அப்படியா? சரிடா சக்தி, வாடா, என்னை கூட்டிட்டு வந்து வீட்டில் விடுறா.
அது சரிடி, ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையாவே செயல்படுத்துற. ம் முன்னாடி இருந்த இனியாவா இது? பயந்து பயந்து இருப்பான். ஆனா இப்ப அப்படி இல்ல. வா, டபுள் மடங்கா இருக்காளு. அது சரி, சக்தி பொண்டாட்டி நான் சும்மாவா என்ன?
ம் ஆமா, சக்தி பொண்டாட்டினா சும்மாவா? அதான் இனிமே நானும் தைரியமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சரி சரி, டைம் ஆகுதுங்க, கிளம்பலாம்.
கிளம்பலாம். கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அதெல்லாம் எதுவும் கிடையாது, கிளம்பலாம். இன்னைக்கு எக்கச்சக்க ஒர்க் தெரியுமா? வீட்டுக்கு போகலாங்க, ரெஸ்ட் எடுக்கணும், உடனே மார்னிங் வரணும்ல. ப்ளீஸ் கிளம்பலாமா?
ஓடி, நீ கொடுக்கலன்னா என்ன, நான் கொடுக்குறேன். லவ் you D நீயும். Love you love you love you love you so much D.
Love you Sakthi. போதுமாடா.
பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன். பூங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? என்ன நீ சொன்னாலும் கேட்கணும்னு தோணுமே, என்ன சொல்ல இந்த பந்தம் ஆயுசுக்கு வேணுமே.
இப்ப எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்த? நான் சொன்னேன்ல, அங்க நிவி மலர் எல்லாரும் வெயிட் பண்றாங்க, அங்க போகணும் தானே சொன்னேன். நீ எதுக்கு இப்ப என்ன இங்க கூட்டிட்டு வந்த?
கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றேன், கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
நீங்க வேற ஒண்ணு. இப்ப பாருங்க, நிவியும் மலரும் என்ன தப்பா நினைப்பாளுங்க. நான் வரேன்னு சொல்லியிருந்தேன், ஒண்ணு அங்க போயிருக்கணும், இல்ல நான் வீட்டுல இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாம இப்ப நான் உங்க கூட இருந்தேன்னா அவளுங்க என்ன நினைப்பாளுங்க? அப்ப அவளுங்க பத்தி நான் யோசிக்கலன்னு தானே நினைப்பாளுங்க. நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
டி, பட படன்னு புரிஞ்சு தள்ளாதடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் நரேன் கிட்டயும் ராகுல் கிட்டயும் பேசிட்டேன். அவங்கள யாரும் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. யாரும் உன்னை தப்பாலாம் நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் அமைதியா இரு. நான் இங்க எதுக்கு வந்தேன்னு சொல்றேன்.
இங்க எதுக்கு வரணும்? அதுவும் இந்த நைட் டைம்ல இந்த இடத்த பார்க்கவே பயமா இருக்கு. இங்க வேற என்னையும் கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்க. உன்ன
என்னடி என்ன பண்ண போற? அடிக்க போறியா? வா வந்து அடிச்சுக்கோ. வா, கண்ணத்தை வேணாலும் காட்டுறேன். அடிக்கிறதுனால அடிச்சுக்க, வேற எதுனா கொடுக்கறதுனால கொடுத்துக்க.
உனக்கு ரொம்ப கொழுப்பு, மூஞ்சி பாரு.
அப்புறம் என்னடி கொஞ்சம் அமைதியா இருடி. இரு, ஒரு ஸ்பெஷல் பர்சன் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் வெயிட்டிங். அவங்களுக்காக தான் அவங்களுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேனே. உன்னை கூட்டிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. என்ன பண்ண, தலையெழுத்தேன்னு கூட்டிட்டு வந்துட்டேன். சரி கூட்டிட்டு வந்துட்டா கொஞ்ச நேரம் நில்லு.
ஸ்பெஷல் பர்சனா? அது யாரு? எனக்கு தெரியாம யாரு சொல்லு.
ஏன் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமா என்ன? அதெல்லாம் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல. ஃப்ரெண்டு தானே நீனு, அந்த ஃப்ரெண்டுங்கிற லிமிட்லயே இருந்துக்க. நான் இதெல்லாம் யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லிக்கலாம்டி. உன்கிட்ட ஏன்டி நான் சொல்லணும்?
மூஞ்ச பாரு கோரங்கு, நம்மள ரொம்ப டேமேஜ் பண்றான். நம்ம சொன்ன வார்த்தையை நமக்கே ரிப்பீட்டடா கொடுத்துட்டே இருக்கோம். ஃப்ராடு. மூஞ்ச பாரு, உன்னை திட்டணும்னு கூட தோண மாட்டேங்குது. ஆனாலும் நான் திட்டுவேன். பொறுக்கி மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு.
என்னடி அங்க ஏதோ புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன திட்டுறியா?
ஐயோ சீ சீ சீ, உன்னை போய் நான் திட்டுவேனா? நான் எப்படி திட்டுவேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டேன். இனி அக்கா திட்டுவாங்க லேட்டாக போனோம்.
ஏன் மேடம் மற்ற டைம்லலாம் ஃபோன் பண்ணி என்ன கூப்பிடுவீங்களே, அப்பெல்லாம் லேட் ஆகுறத பத்தி கவலைப்படலையோ? நான் எதுக்காக கூப்பிட்டாலும் லேட் ஆகுது உனக்கு? அதெல்லாம் இனியா சிஸ்டர் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் நில்லு.
ம் சரி, நீ பார்த்துக்கிறேன்னும் போது எனக்கு என்ன கவலை, நிற்கிறேன். ஆமாம், யார் வரா? யாருக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம்?
நீ எதனா வாயை திறந்த மொபைல் வாயை பிடிச்சி குடிச்சிடணும்டி. ஏதாவது வாயை திறந்து பாரு, அப்புறம் தான் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருடி.
சரி சரி, கோவப்படாத, அமைதியாகவே நிற்கிறேன்.
ம் அந்த அறிவு இருந்தா சொல்லலாம். அமைதியா நில்லு.
யாரா இருக்கும் நமக்கு தெரியாம ஸ்பெஷல் பர்சன்? ஆம்பளையா இருக்குமா பொம்பளையா இருக்குமா என்னன்னு தெரியலையே. ஐயோ யமுனா, இவன் நாளுக்கு நாள் நம்மள ரொம்ப டார்ச்சர் பண்றானே. ம் அவன் எப்படி போனா நமக்கு என்ன? நம்ம அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே, மூடிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தானே. நம்ம ஏன் இப்படி தவிக்கிறோம்னு தெரியல.
ம் தவிடி தவி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போறத பார்த்து நீயே வந்து உன் காதல சொல்லல. என் பேர் ஷாம் இல்லடி. என்னையாடி தவிக்க விடுற? என்ன நீ தவிக்க விடும் போது உன்னை நான் தவிக்க விட வேணாம். அதான் இது.
ஹாய் ஷாம்.
ஏய் லல்லு, வா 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 வா.
இவளா? இவளுக்காக தான் இவன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணானோ? இந்த மூஞ்சி தான் ஸ்பெஷல் பர்சனோ? டேய் நல்லா தெரிஞ்சு போச்சுடா, என்ன நீ வெறுப்பேத்தணும்னு பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதுடா. ஏன்னா ஏன் தான் இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியல. நான் ஏன் வெறுப்பாகிறேன்னு எனக்கு புரியல.
ஏய் லல்லு வா, அங்க என்ன நின்னுட்டு இருக்கான்? இப்படி வந்து என் பக்கத்துல நில்லு. வா லல்லு.
ஒரே வெக்கமா இருக்கு ஷாம், அதனாலதான் இங்க நின்னுட்டு இருக்கேன்.
ஏய் லல்லு, இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு கல்யாணம் ஆக போகுது. இப்ப போய் வெக்கப்பட்டுட்டு இருக்கான். சிலதுங்கெல்லாம் ஃப்ரெண்டுங்கிற பேர்ல பக்கத்துல வந்து ஒட்டி ஒட்டி நிக்குதுங்க. நீ என்ன வா வா வந்து நில்லு வா, வெக்கலாம் படாத வா.
என்னடி என்ன லுக்கு? கொஞ்சம் தள்ளி நில்லு. என் பொண்டாட்டி, என் வருங்கால பொண்டாட்டி வராங்க, கொஞ்சம் தள்ளி நில்லு.
மூஞ்ச பாரு, குரங்கு பன்னி பிசாசு. இந்த மூஞ்சி உனக்கு வருங்கால பொண்டாட்டியா? ஐயோ என் வயிறு எரியுதே. ஏன் தான் என் வயிறு எரியுதுன்னு எனக்கு தெரியல. டேய் ஏன்டா இப்படி பண்ற?
லல்லு வா. நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது அது. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கான்? உன்னை அப்படி தள்ளி போக சொன்னேன், இப்படி தள்ளி வர சொல்லல. போடி லல்லு, நீ வாமா.
ம் ஓகே ஷாம். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நகருங்க.
ம் இங்க பாரு, இங்கெல்லாம் நீ ஒன்றும் நிக்க வேணாம். இன்னும் கல்யாணம் ஆகல, இது என்ன பழக்கம்? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வந்து பக்கத்துல ஒட்டி நின்னுக்க. நீ இப்பெல்லாம் பக்கத்துலலாம் நிக்க மாட்டாங்க, இது எங்களோட கல்ச்சர். நீ அங்க நின்று பேசு, ஏது பேசுறதா இருந்தாலும்.
ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கான்? நான் தாண்டி அவளை கூப்பிடுறேன், நீ போ. லல்லு நீ வாமா.
நிஜமாவே நீ என்ன போ சொல்றியா?
ம் ஆமா, உண்மையா தான் சொல்றேன், போ, நகர்ந்து போ. என் வருங்கால ஒய்ஃபுடியாவா? அவ வந்து இங்க நிக்கணுமா நீ நிக்கணுமா? இங்க பாரு, நீ ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டுன்ற அந்த லிமிட்ல இரு. போ லல்லு, நீ வாமா.
இங்க பாரு, நான் உண்மையாவே போயிடுவேன்,
போகணும்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், போடி போ.
சத்தியமா போயிடுவேன்.
ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டுனா போய் தான் ஆகணும். போ, அவ வரட்டும், போடி. லைஃப் லாங் ஃப்ரெண்டா கூட வரப்போறா கிடையாதுல்ல, என் பொண்டாட்டி தான் எனக்கு கூட வரப்போறா. அந்த இடத்துல யார் நிக்கணுமோ அவங்க தான் நிக்கணும், நீ கிடையாது. நீ ஃப்ரெண்டு, அவ்வளோதான். போ, போய் தூரமா நில்லு, போ.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். காதல் சுகமானது. ஒருவனுக்குள் இத்தனை காந்தமா, நீயும் ஆனந்த பைரவி ராகமா? இதயம் அலை மேல் சருகானதே. களில் உன்னால் சத்தம், அடவானத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம்? உண்மையும் பொய்மையும் பக்கம் பக்கம்தான், ரொம்ப பக்கம் பக்கம்தான், பார்த்தால் ரெண்டும் ஒன்றுதான்.
போடி.
சொல்லுங்க ஷாம், எதுக்கு வர சொல்லிருந்தீங்க?
எதுக்கு வர சொல்லுவேன்? பேசலாம் தான் வர சொன்னேன். ஏன் உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்ன?
ஆச்சா, அப்படிலாம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நீங்க கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா? இதோ ஓடி வந்துட்டேன்ல, ரொம்ப லேட் ஆயிடுச்சா? சாரிங்க.
அதெல்லாம் ஒரு லேட்டும் இல்லை. நியாயமா நானே உன்னை வந்து பிக் பண்ணிருக்கணும். இங்க சிலவங்களை கூட்டிட்டு வந்ததுனால உன்னை வந்து பிக்கப் பண்ணாம முடி பிக்கப் பண்ண முடியாம போயிடுச்சு. சாரி லல்லு.
பரவாயில்ல விடுங்க. இப்போ வந்துட்டீங்கல்ல, அது போதும். நாளையிலேருந்து நீங்களே வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ம் கண்டிப்பா லல்லு, உன்னை நான் பிக்கப் பண்ணாம வேற யார் பண்ணுவா? நீ கவலையே படாத, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பா வருது. ம் இனிமே இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எனக்கு கோவமா வருது. அவன் பக்கத்துல இவளா? ம் இவன் எப்படி நிக்கலாம்? நான் தானே நிக்கணும், இவன் ஏன் நிக்கணும்? நிக்க கூடாது, இதை இப்படியே விடக்கூடாது. சிரிச்சு சிரிச்சா பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு வயிறு எரியுதுடா, ஏன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி நடக்க கூடாது. இவளை நான் சும்மா விட மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே. இவளா இவ மண்டையும் இவ கொண்டையும் அருவா கணக்கு மாதிரி. ஒண்ணு அடிய குதிரவாளு. எக்ஸ்கியூஸ் மீ, ம் சொல்ல போறதில்ல, கொடுக்க போறேன்.
சொல்லுங்க.
ஆத்தாடி போச்சா.